அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையானது ஈரோடு மாவட்டத்தில் முப்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக மாலத்தீவு முதல் இலங்கை வரை, அதாவது மாலத்தீவு முதல் இலங்கை வரை இடையே நீடித்த காற்று சுழற்சி இன்றும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உயரழுத்தமானது வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் நீடிக்கும் நிலையில் மேற்கத்திய இடையூறு வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை, அது மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட பெரும்பாலான தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பதிவாகியிருக்கும். டெல்டாவிலும் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகியிருக்கும். அதே சமயத்தில் பிற மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகியிருக்கும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டம், கொங்கு மாவட்டம் உள்ளிட்ட புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நீடிக்கும். ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. அடுத்தபடியாக காற்று சுழற்சி காரணமாக தென் மாவட்டமான தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மாவட்டமான நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மழை பதிவாகும் போது இடியுடன் கூடிய மழை பதிவாகும். வெப்பநிலை பொறுத்தமட்டில் வட மாவட்டம், வட உள் மாவட்டம், கொங்கு மாவட்டங்களில், அதாவது கொங்கு மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரையிலும், பிற மாவட்டங்களில் பெரும்பாலும் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் ஒட்டி பதிவாகும். புதுச்சேரியில் முப்பத்தி இரண்டு அதாவது முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸும், காரைக்காலில் முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும். இன்று சூரியன் குத்துக்கதிர் எங்கே பதிவாகும் என பொறுத்தமட்டில் தேனி, ஆண்டிப்பட்டி, திருமங்கலம், மதுரை, சிவகங்கை, காரைக்குடி பகுதியில் பதிவாகும். மேற்கத்திய இடையூறு வட மாநிலங்களில் தீவிரம் அடைந்துள்ளது. குறிப்பாக ஜம்மு காஷ்மீர், லடாக், இமாச்சல் பிரதேசம் உள்ளிட்ட அதாவது ஜம்மு காஷ்மீர், லடாக், இமாச்சல் பிரதேசம் உள்ளிட்ட மாநிலத்தில் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இவை தவிர பிற வட மாநிலங்கள் மற்றும் மத்திய மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்களில் லேசான முதல் கனமழை பதிவாகும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.